வாடகை கடைகளுக்கு விதிக்கப்பட்டுள்ள 18% GST வரியில் 9% வரியை தமிழக அரசு கொள்ளையாக பெற்றுக்கொண்டு வாயை மூடி வேடிக்கை பார்ப்பதாக வியாபாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். வாடகை கடைகளுக்கு விதிக்கப்பட்டுள்ள 18% GST வரியை கண்டித்து தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் தமிழ்நாடு வணிகர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு வணிகர் சங்கம் மாநில தலைவர் காமராஜ் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மாற்றுத்திறனாளி வியாபாரிகள், பெண் வியாபாரிகள் உட்பட 100-க்கும் மேற்பட்ட வியாபாரிகள் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் GST வரி விதிப்பை கண்டித்தும் மத்திய மாநில அரசுகளை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து வாடகை கடைக்கும் GST வரி வசூல் செய்வதால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுவதாக வியாபாரிகள் வேதனை தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு வணிகர் சங்க மாநில தலைவர் காமராஜ் மத்திய மாநில அரசுகள் GST வரி விதிப்பால் லாபம் அடைவதாக தெரிவித்த அவர் 18% GST வரியில் 9% வரியை மாநில அரசு கொள்ளையாக பெற்றுக்கொண்டு வேடிக்கை பார்த்து வருவதாக குற்றம் சாட்டினார். மேலும் வாடகை கடைகளுக்கும் விதிக்கப்பட்டுள்ள GST வரியை திரும்ப பெறாவிட்டால் மாநிலம் முழுவதும் வணிகர்களை ஒன்று திரட்டி வணிகர்களுக்கான மீண்டுமொரு சுதந்திர போராட்டம் நடைபெறும் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்தார்.
சார்பாக மத்திய மாநில அரசுகள் விதித்துள்ள வாடகை கட்டிடத்துக்கு விதித்துள்ள GST வரியை கண்டித்து இன்று திருச்செந்தூரிலே மாபெரும் ஆர்ப்பாட்டமாக இங்கே தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த வணிகர்களை ஒருங்கிணைத்து ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இதேபோல தமிழகம் முழுவதும் உள்ள வணிகர்கள் ஆங்காங்கே ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி உண்ணாவிரதம் மற்றும் கடையடைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே மதுரையிலே இன்று முழு கடையடைப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல தஞ்சாவூரிலையும் திருவாரூரிலையும் கடையடைப்பும் முழு போராட்டமும் நடந்து கொண்டிருக்கிறது. ஈரோடு, திருப்பூர் போன்ற பல பகுதிகளிலே தமிழகம் முழுவதும் இன்று இந்த GST வரியை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமும் கடையடைப்பும் நடந்து கொண்டிருக்கிறது. இது அரசுக்கு நாங்கள் ஒரு எச்சரிக்கையாக தெரிவிக்கிறோம். மத்திய மாநில அரசுகள் முதலில் உணர்ந்து கொள்ளுங்கள், எங்களுக்காகத்தான் சட்டமே ஒழிய சட்டத்துக்காக வணிகர்கள் கிடையாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதே நிலைமை எங்களுடைய இந்த கோரிக்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் சரி, அதே இது நீங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் இந்த போராட்டம் இரண்டாவது இந்திய சுதந்திர போராட்டமாக மாறும் என்பதை அரசுக்கு நான் எச்சரிக்கையாக தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இந்த போராட்டம் இதோடு மட்டுமல்ல, தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இந்தியாவின் இரண்டாவது சுதந்திர போராக ஒரு நாள் வணிகன் அறிவிக்கப் போகிறான். அன்று உங்களுடைய அரசுகள் காணாமல் போகப் போவது நிச்சயம் என்று எச்சரிக்கை விடுத்து, நீங்கள் உடனடியாக இந்த GST வரியை நீக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
கடைகளுக்கு வாடகை வரி வசூல் பண்ணதுனால என்ன பாதிப்பு இல்லையா?
கடைகளுக்கு இந்த GST வரி வசூலிப்பதில் வணிகர்களுக்கு என்ன பாதிப்பு என்றால், வணிகர்களிலே மொத்தம் 60% மேலே உள்ள சிறு வணிகர்கள் முற்றிலுமாக பாதிக்கப்படுகிறார்கள். நாங்கள் கடை வாடகை செலுத்த முடியாமல் இருக்கிறோம். இந்த நிலையிலே எங்களால் கரண்ட் பில் கட்ட முடியவில்லை. அத்தியாவசிய தேவைகளுக்கான பணத்தை எங்களால் இது பண்ண முடியாத நிலையிலே ஏற்கனவே நாங்கள் எல்லா பொருளுக்கும் வரியை ஈட்டி இந்த அரசாங்கத்தை நல்ல வழியாக, அதாவது இந்த அரசாங்கம் செயல்படுவதற்கு நாங்கள் வணிகர்கள் கிட்டத்தட்ட வணிகனும் விவசாயம் சேர்ந்து 70% இந்த நாட்டை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கையிலே மேலும் வரிக்கு மேல் வரியாக செலுத்தி எங்களுடைய வணிகர்களை நசுக்கிற விதத்தில் இவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
தமிழக அரசோட பங்கு இதில் என்ன? தமிழக அரசு.
தமிழக அரசோட இந்த சட்டத்தை கொண்டு வந்தவர்கள் மத்திய அரசு. இதிலே 18% வரியிலே மாநில அரசுக்கு 9% கிடைக்கின்ற காரணத்தினால் மாநில அரசு நன்கு தெரிந்தும் வணிகனுடைய நிலைமையை 100% தெரிந்த அரசாக இருந்தாலும் தனக்கும் இந்த கொள்ளையிலே பங்கு வருகிறது என்கிற காரணத்திற்காக அவர்களும் இந்த வரிக்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் இதை வரவேற்று கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் தான் நாங்கள் மத்திய அரசையும் மாநில அரசையும் வன்மையாக கண்டிக்கிறோம் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகின்றோம்.